Hello friends, group four பொது தமிழுக்கான வினா விடை தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதரின் வெற்றி. கலம்பக உறுப்புகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது? தூது. தூது இலக்கியங்கள் இருக்கு இல்லைங்களா, அதான் தூது. தேம்பாவணி எவ்வகை நூல்? தேம்பாவணி ஒரு காப்பிய நூல். ஓகே, ஸோ அதுக்கு வந்து ஆன்சர் வந்து காப்பியம். சரிந்த குடலை புத்த துறவினர் துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் வந்து மணிமேகலை. நா நான்மணி மாலை எவ்வகை நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம். பரணி இலக்கியத்துக்குரிய பாவகை வந்து வெண்பா. பரணி இலக்கியம் வெண்பாவால் ஆனது, வெண்பா வகையால் ஆனது. நதியின் கால்கள் யாருடைய கவிதை? இது வந்து நாகூர் ரூமி. அதாவது நதியின் கால்கள் வந்து யாருடைய கவிதை தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி. நாலடியார் என்னும் நூலை பாடியவர் பாடியவர்கள் யார் அப்படின்னா சமண முனிவர்கள். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் வந்து கவிக்கோ அப்துல் ரகுமான். சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் வந்து வள்ளலார். ஒன்று கொலாம் என்ற திருப்பதிகம் பாடியவர் திருநாவுக்கரசர். ராசதண்டனை யாருடைய நாடகம்? ராசதண்டனை யாருடைய நாடகம் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்பது யாருடைய தன் வரலாற்று நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.